வேர்க்கடலை. இன்னைக்கு பாட்டி வேர்க்கடலை சட்னி செய்ய போறாங்க. அதுக்கு முதல்ல வேர்க்கடலை நல்லா வறுக்கிறாங்க பாட்டி.
போடக்கூடாது. போட்டால் நல்லா இருக்காது.
இந்த அளவுக்கு வறுத்தா போதுமா பாட்டி?
இன்னும் கொஞ்சம்.
இன்னும் வறுக்கணுமா?
ஆ, என்னோட பச்சையா இருக்குது.
இன்னும் பச்சையா இருக்காமா? நான் கொஞ்ச நேரம் வறுக்கணுமாமா. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம்.
5 நிமிஷம் தான் போதும்.
ஆ,
5 நிமிஷம் தான் போதும்.
இந்த மாதிரி தட்டுல மாத்திக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இந்த தோல் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேர்க்கடலை பாத்தீங்களா பாட்டி எந்த மாதிரி சுத்தம் பண்ணியிருக்காங்கன்னு வறுத்து. நீங்களும் இந்த மாதிரி வறுத்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. இதுவே நிறைய போட வேணாம், பாதி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமா போட்டா போதும், அதுவே நிறைய வரும்.
போட்டா
பாட்டி வரமிளகாயை வறுக்கிறாங்க.
மிளகாயாவது போடாது.
அவ்வளவுதானா பாட்டி? பாட்டி சீரகம் போட்டிருக்கிறாங்க.
எடுத்தா எடுத்தா ஆஃப் பண்ணிட்டேன். இது
கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
போதும்.
புளி கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
மிளகாய் சீரகம் போடுறேன்.
உப்பு லாஸ்டா போட்டுக்கிறீங்களா?
எது போடு?
உப்பு போட்டாச்சு, நீங்களும் போட்டுக்கோங்க.
இது போடுறேன்.
வறுத்து வச்ச வேர்க்கடலை பாட்டி கொட்டுறாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நம்ம ஆட்டிக்கலாம். பாட்டி ஆட்டுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சட்னி எப்படி இருக்குன்னு ரொம்பவே நான் ஆர்வமா இருக்கேன். வாங்க பார்க்கலாம். எள்ளு சட்னி அப்ப இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா?
நாங்கள் அடிக்கடி.
ஏன் பாட்டி அப்ப இப்பெல்லாம் பண்றது இல்ல?
எள்ளு இருந்தா வாங்கல. அதுக்குதான் சோட்டு அதே போட்டு பஞ்சோண்டு நிற்கும் நாங்கள்.
எள்ளு மிளகு பொடின்னா
மிளகாயி எல்லாம் போட்டு இடிச்சு வச்சுக்கிறோம். அப்ப
மிளகாயி எள்ளு எல்லாம் போட்டு இடிச்சு
இடிச்சு வச்சுக்கிறோம். இடிச்சு வச்சு பொடி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவீங்களா?
நல்லெண்ணெய் போய் சாப்பிடுவாங்க.
ஒரு தடவை பண்ணி கொடுங்க பாட்டி.
நானெல்லாம் ஆ செல்லு வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு வரேன். நல்லா சுருக்குன்னு நல்லா இருக்கு பாட்டி.
ம்.
இட்லிக்கு நல்லா இருக்கும். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கெல்லாம்.
எடுத்துட்ட.
கொஞ்சம் தண்ணியாட்டம் வைங்க பாட்டி.
அட தண்ணி ஊற்றி கழுவுமில்ல.
செக்கு கழுவுவீங்க?
ஆ, அது ஊற்றணும்.
அந்த செக்கு தண்ணி ஊத்துவீங்களா?
ஆமாம், அது போதும். தண்ணியாட்டம் வேணும் சட்னி.
கொஞ்சம் சாப்பாட்டுக்குன்னா கல்லாட்ட வச்சுக்கலாம்.
ஆ, சாப்பாட்டுக்கெல்லாம் கல்லாட்டம் தான் நல்லா இருக்கு. அப்போ நீயும் சாப்பிட்டு கொண்டிதானே?
சாப்பிட வேண்டியதான் நீ போய். இப்பதான் சட்னி ஆட்டி தாளிச்சிட்டு சட்னி தாளிக்கலாம்.
ஆ.
சட்னி தாளிக்கலாம்ல?
ம், பாரு.
சாப்பாட்டுக்கு கூட நல்லா இருக்கும்.
போதுமா தண்ணி?
ஊத்துங்க. ரொம்ப கல்லாட்டு இருக்கு.
இன்னொருத்தரதா?
சட்னி கொஞ்சம் தாளிச்சா நல்லா இருக்கும். எனக்கு பிடிக்கும் தாளிச்சா. இது தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் அப்படியே கூட நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். ஈஸியான ஒரு வேர்க்கடலை சட்னி நம்ம பாட்டி கையால் செஞ்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க இட்லியோடு வச்சு சாப்பிடலாம்.